ஒரு தாய் வயித்துல தானே பிறந்துக்கிறான், எப்படி பேசலாம்?
யாரு யாரு யாரு
இப்ப ஏன் மாட்டின்னுக்கிறான் அந்த ஆளு?
யார்?
சவுக்கு சங்கர் தான் சொல்றேன். எப்படி பேசலாமே? ஒரு அசிங்கமான வார்த்தைய பேசலாமா பொம்பளைங்கள? அவனும் ஒரு தாய் வயித்துல தானே வந்தான்.
இல்ல, நிறைய பேர் பேசுறாங்க சவுக்கு சங்கர் தான் பேசுறாரு, நீ ஏன் அவர் மேல டார்கெட் பண்றீங்க?
அந்த ஆளு தான் பேசலாம். அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். சரியான தண்டனை கொடுக்கணும். குண்டு சட்டத்துல போடணும். பெண்களை பத்தி பேசக்கூடாது. அவன்
அவர் பேசுறது எதுல பார்த்தீங்க?
நாங்க டிவில பார்த்து மாரி பேசலாமா அவன்? அவனை ஒரு தாய் வயித்துல தானே வந்து பிறந்தான். அது எப்படி பொம்பளைங்களை பேசுவான் அவன்? அவனை தொடப்பு கட்டில செருப்பால நாங்க அடிப்போம். நாங்க
பெண்கள் காலில் விழுந்தாதான் நாங்க
பெண்கள் கால்ல இல்லைன்னா அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். குண்டு சட்டத்துல போடணும். குண்டு சட்டத்துல போடணும். அந்த ஆளு சவுக்கு சங்கர குண்டு சட்டத்துல போடணும்.
எங்களுக்கு அதுதான் இப்ப வந்துக்கிறது. நாங்க
அடிக்கணும்.
வாயால பேசுறது தொடப்பு கட்டிய செருப்பாலே அடிக்கிறேன்.
என்னத்துக்கு ஒரு பெண்களை பத்தி பேசுறது?
ஒரு பொம்பளை அது எதனால ஒரு பொம்பளை அசிங்க அசிங்கமா கேட்கலாமா?
ஒரு பெண்களை என்னத்துக்கு தகப்பக இல்லாத பேசுறது?
தப்பு இல்லையா ஒரு பொம்பளைய பேசுறதுக்கு?
நாங்களாம் விபச்சாரி பொம்பளைங்களா?
ஒரு பொம்பளை வந்து ஒரு தெய்வம் மாதிரி, ஒரு பொம்பளை வந்து ஒரு தெய்வம் மாதிரி, சாமி அறையில இருக்கிற பொம்பளைங்க நாங்கெல்லாம் அது மாதிரி தகாத பேசலாமா?
என்னத்துக்கு எங்களை பத்தி
இதே அவங்க வீட்டுல அவங்க பொண்டாட்டிய பேச சொல்ல, அக்கா தங்கச்சிய பேச சொல்ல, இருக்கிற சொந்தக்கார பேச சொல்ல, பொதுமக்களை எல்லாரையும் எப்படி பேசலாம்? ஒரு போலீஸ் பொம்பளை, ஒரு ஜட்ஜி பொம்பளை, அது மாதிரிலாம் பேசலாமா? அவங்க கேட்க முடியல, நாங்க கேட்கறோம் பொது ஆளுங்க.
வெளியே விட்டா நாங்க அடிப்போம். பெண்களை அடிச்சு சாவ என்னத்துக்கு பெண்களை
என்ன பேசினா அசிங்க அசிங்கமா பேசுறாரு. என்ன பேசினாருன்னா வீடியோல பாருங்க, நீங்களே உங்களுக்கே தெரியும் பாருங்க. எங்க வாயில வரக்கூடாதுன்னு நாங்க பாக்குறோம் சொல்லுது. ஏன்னா எங்க பேர் கெட்டு போயிடும் அசிங்கமா பேசுனா.
சுத்தினுக்கிறாங்க. பெண்களை பத்தி எப்படி அந்த ஆளு பேசலாம்?
இதே ஏரியா தான் நாங்க இங்கதான் வேலை செஞ்சுன்னுக்குறோம்.
தொடப்பெல்லாம் கையில வச்சுட்டு எதுக்காக?
தொடப்ப கைட்ல அடிக்க போறோம் நாங்க. அவன் வெளியே வந்ததும் தொடப்ப கைட்ல செருப்புலயே வந்து அடிக்க போறோம் நாங்க. ஏன் பொம்பளைங்களே திட்டுற, ஏன் அசிங்கமா பேசுற அப்படின்னு அடிக்க போறோம் நாங்க. அச்சாதான் உரைக்க போகுது அவனுக்கு.
நிறைய பேர் இதே மாதிரி யூடியூப் எல்லாம் பேசுறாங்க, பாக்குறீங்களாக்கா நீங்க?
எல்லாதான் பேசுறாங்க, ஆனா இது மாதிரி பேசல, இது மாதிரி அசிங்கமாவா பேசுறாங்க சொல்லு. எவ்வளவு பசங்க வேற வேற இது பண்ணுதுங்க. இது மாதிரி யாரும் ஆம்பளை வந்து ஒரு பொம்பளை கேவலமா பேசக்கூடாது. பேசிட்டு எப்படி ஒரு பொம்பளை பக்கத்துல போவாரு அவரு? அவங்க பொண்டாட்டி பக்கத்துல போய் நல்லா பேசுறா தர, அவங்க பொண்டாட்டி பொம்பளை தானே, அத்தவங்க பொம்பளைங்களெல்லாம் பேசலாமா அது மாதிரி? அதுக்கு தான் நாங்க அடிக்கிறதுக்கு வந்துக்கிறோம். இப்போ தொடப்ப கைட்ல புதுசா புது தொடப்பத்துல தான் அடிக்கணும்.
தொடப்பக்கத்தை வாங்கணும்.
பழைய தொடப்பத்துல அடிச்சா சொர்ணம் வராதான், புது தொடப்ப கைட்ல தான் அடிக்கணுமா அவரை.
இப்பதான் நாங்க வாங்கணும். புதுசா தொடப்பம் யூஸ் பண்ண தொடப்பம், தொடப்பம் இப்பதான் வாங்கிக்கணும் நாங்க. என் பேரு புஷ்பலதா.
எங்க இருக்கீங்க?
நாங்க எழும்பூர்ல இருக்கிறோம்.
என்னத்துக்காக இங்க வந்துறீங்க?
எங்களை பெண்களை பத்தி அசிங்கமா அந்த ஆளு பேசினாரு. எங்களுக்கு தாங்க முடியல. அதனால தான் நாங்க வந்துக்கிறோம். அவங்களாம் வேலை வெட்டிக்கு போல, பெண்கள்ல வேலை வெட்டிக்கு போல, வீட்டு வேலை செய்யறோம் நாங்க. வீட்டு வேலை செஞ்சுட்டு நாங்க வரோம். இன்னத்து பெண்களை பத்தி அந்த ஆளு பேசணும், இன்னத்துக்கு பேசணும். அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்.